என் பையன் ஒரு தப்பு பண்ணியிருந்தான். அவன் 10வது படிக்கும்போது அவன் டீச்சர் ஏதோ அவனை திட்டினான்னு சொல்லிட்டு அவனை திட்டினாரு சொல்லிட்டு அவர் வாசல்ல வந்து சக்கரை கலந்த பாலை ஊத்திட்டான், வழுக்கி விழணுன்ட்டு. எவ்வளோ கொழுப்பு. ஆனா அவன் ஃப்ரெண்டு போட்டு கொடுத்துட்டான், அவர் வழுக்கி விழலை. பையனுக்கு நோட் போட்டாங்க, ஃபோன் பண்ணிட்டாங்க, வா அப்படின்ட்டு. நான் போறேன், நிற்கிறாங்க நல்ல பிள்ளைங்க, என்னை விட நல்லவன். பார்த்தா போட்டியாடான்னு கேட்டா எப்படி தெரியுமா இருந்துச்சு மூஞ்சி? ஆஸ்பத்திரியிலேருந்து பொறக்க வச்சு ஒரு டவலை சுத்திட்டு இப்படி வெளியில வரும்போது அந்த மூஞ்சி இருந்து அதே மூஞ்சில நிக்கிறான். அப்படி இருக்குங்க முகம். என்னன்னு திட்டுறது அவனை. மன்னிச்சிருங்க, இனிமேல் செய்ய மாட்டான். அவர் மன்னிப்பு கடிதம் எழுதியிருந்தான். அந்த மன்னிப்பு கடிதத்தை மட்டும் பார்த்தேன். இவன் எழுதலையே, சூப்பராக எழுதியிருக்கிறானே. டீச்சர் புத்தி, இங்கிலீஷ்ல எழுதியிருக்கிறான். இல்லைடா, அவ்வளோ சூப்பராக எழுதியிருக்கிறான். மேடம் நீங்கள் எழுதி கையெழுத்து வாங்குனீங்களா மேடம்? அவன் தான் மேடம் எழுதுனா. நீயாடா எழுதுனா? ஆமாண்ணா. அப்போ முடிவு பண்ணேன், இங்கிலீஷ் சூப்பராக இருக்கு, பையன் டிராஃப்டிங் சூப்பராக போடுறான், வக்கீலாக்கிடலாம் இவனை. இப்போ BL LLB honours முடிச்சிருக்கான். ஒரு கலவரத்திலையும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா ஒண்ணு, அவன் பால் கொட்டனால டீச்சருக்கு எதிரா அந்த குணம் இருக்குல்ல, அந்த குணத்தை அவன் மனசுல இருந்து புடுங்கணுமே. தாய் இல்லை நானு, எனக்கு பொறுப்பு இருக்கே. எப்படி புடுங்கினேன் தெரியுமா? அதை சொல்லிட்டு 2 நிமிஷத்துல அவர் சொன்ன இன்னொரு விஷயத்த சொல்லிட்டு போறேன். அவ எப்படி புடுங்கினேன்னா, நான் ஒரு வாட்டி டூ வீலர்ல பார்த்திபராஜாக்கு தெரியும், நான் டூ வீலர்ல போவேன், சீக்கிரம் போயிடுவேன். அப்போ விழுந்துட்டேன், காலில் அடி, காலை இப்படி தொங்க போட்டுட்டு 3 மாசம் இருந்தேன். பிள்ளைகிட்ட சொல்லலை. கடைசி மாசத்துல தெரிஞ்சிருச்சு அவனுக்கு. பிள்ளை வீட்டுக்கு ஓடி வந்துட்டான். கோயம்புத்தூர்ல படிச்சுட்டு தான் வந்துட்டான். அம்மா அம்மா எப்படிம்மா விழுந்த, எப்படிம்மா விழுந்த, அம்மா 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 துடிக்கிறான். அம்மா இவ்வளோ பெரிய எலும்பு முறிவாம்மா, அம்மா அம்மா அம்மான்னு அழுகுறான். எப்படிமா விழுந்தா, எப்படிமா விழுந்தான்னு கேட்டான். அப்போ சொன்ன 1.5 வருஷம் கழிச்சு சொன்னேன், நீ சிவகுமார் சார் வழுக்கி விழணும்னு ஊத்துன பால் இருக்குல்லடா, அது ராயப்பேட்டால என்னை வழுக்கி விடுத்துருச்சுடா. யாருக்கோ நீ செய்யக்கூடிய தீங்கு உன் நன்மையானவர்களுக்கு வந்து சேரும். அதனால் யாருக்கும் தீங்கு நினைத்து விடாதே குழந்தாய் என்று பெற்றோராக நின்று சொல்ல வேண்டிய கடப்பாடு நமக்கு உண்டு. இதை நாம் தெளிவோடு இருக்கக்கூடிய நிலையில்தான் நம்ம குழந்தை ஒண்ணு சொல்றேங்க, இதை நம்ம சொல் பேச்செல்லாம் வளர்றதே இல்லதுங்க, நம்மை பார்த்து வளர்கிறார்கள். நம்ம ஜென்யூனா இருந்தா நம்ம கூட வருவாங்க. நம்ம ஜென்யூனிட்டி நம்ம காட்டல, அதுங்க அது வழி போகும். பாருங்க எவ்வளவு சென்சிட்டிவ் பாருங்க இந்த குழந்தைகள். மனைவி கணவன் எல்லாம் சென்சிட்டிவானவர்கள். இந்த காலத்துல ரொம்ப இது சென்சிட்டிவ் பண்ணி வச்சிருக்கு.
சென்சிட்டிவா இருக்காங்க. முதல்லலாம் புருஷன் பொண்டாட்டி சண்டை, அப்பா ரத்த களரியா சண்டை போட்டுக்குவாங்க ரெண்டு பேரும். போவே கூடாது சமாதானப்படுத்த. ஏன்னா மேட்னி ஷோவுக்கு ரெண்டும் பூ வச்சுக்கிட்டு இது கட்டு போட்டுக்கிட்டு சினிமா போ பார்த்துருக்கோமா இல்லையா? ஏன்னா இப்போ இல்லை சார், ஒரு நோட்டீஸ் சார். ஒரு அம்மா ஃபோன் பண்ணுது, அம்மா ஒரே சண்டையா இருக்குமா. ஏய் கல்யாணம் ஆன புதுசுல அப்படி தாண்டி இருக்கும் அம்மா, 10 நாள் ஆச்சுமா கல்யாணம் ஆகி. ஏய் அப்படி தாண்டி இருக்கோம்மா, அமெரிக்கால வேற இருக்கிறேம்மா. ஏய் சமாதானமா போடி, சமாதானமா போற, முதல்ல இந்த டெட் பாடி என்ன பண்றதுன்னு சொல்லுச்சான். சண்டை அது வரைக்கும் போகுது. இப்பெல்லாம் டெரரா இருக்கு சண்டை.